அனைவருக்கும் வணக்கம். அஸ்வெசும ரெண்டாம் கட்டம், அதாவது எண்ணெட்டு பணிகள் எண்ணெட்டு பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உங்கள் வீடுகளுக்கு உத்தியோகத்தர்கள் வந்து தகவல்களை திரட்டி இந்த விடயங்களை இந்த தகவல்கள் திரட்டி பதிவு செய்கின்ற இந்த விடயங்கள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே பல்வேறு புதிய விடயங்கள், அதாவது ஏற்கனவே உங்களிடம் எதிர்பார்க்கப்பட்ட விடயங்களை விட புதிதாக சில விடயங்கள் கட்டாயப்படுத்தப்படுகின்றன. ஏற்கனவே கட்டாயப்படுத்தப்படாமல் சாதாரணமாக பதிவு செய்யப்பட்ட விடயங்கள் தற்போது கட்டாயப்படுத்தப்படுகின்றன. ஆதாரங்கள் கேட்கப்படுகின்றன. இப்போது ஓராங்கட்டத்தில் சில விடயங்கள் பெரிதுபடுத்தப்படவில்லை. அதாவது நீங்கள் ஏற்கனவே ஓராங்கட்டத்தில் பதிவுக்குட்படுத்தி இருப்பீர்கள், சாதாரணமாக வந்திருப்பார்கள், ஒருவர் வந்திருப்பார், சாதாரணமாக அவர் நோமலாக தகவல்களை பதிந்திருப்பார். நீங்கள் சொல்வதை இப்பொழுது நீங்கள் சொல்கின்ற தகவலுக்கான முழுமையான ஆதாரங்கள், அதாவது எவிடன்ஸுகள், அவற்றை நீங்கள் கையளிக்க வேண்டும். அதாவது முதலாம் கட்டத்தில் பெரிதுபடுத்தப்படாத விடயங்கள், உறுதிப்படுத்தப்படாத விடயங்கள் தற்போது உறுதிப்படுத்தப்படுகின்றன. அதாவது ரெண்டாம் கட்டத்தில் பெரிதும் பெரிதுபடுத்தப்படுகின்ற சில விடயங்களை நாங்கள் இங்கே பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எமது காணொலியை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது இரண்டாம் கட்டத்தில் பெரிதுபடுத்தப்படுகின்ற விடயங்கள் என்னென்று நாங்கள் பார்ப்போம். பல விடயங்கள் உண்டு. அப்படி என்னென்ன விடயங்கள் என்று பார்ப்போம். இன்னும் இரண்டாம் கட்டத்தில் உங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் அவர்கள் கட்டாயம் உங்களுடைய வீடுகளுக்கு வருவார்கள். நீங்கள் இரண்டாம் கட்டத்துக்கான விண்ணப்பங்களை அனுப்பியிருந்தால், அதாவது உங்களுடைய மனக்குறை விடயங்களோ அல்லது உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருந்தால் அது காலக்கிரமத்தில் படிப்படியாக உங்களுடைய வீடுகளுக்கு வருவார்கள். எனவே இன்னமும் தான் நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்று சொல்கின்றவர்களுக்கு நாங்கள் இந்த போடுகின்ற காணொலிகள் ஒரு மிகப்பெரிய உதவியாகவும் அவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவும் அமையும். இப்போ வந்து என்னென்னு சொன்னால் ரெண்டாம் கட்ட எண்ணீட்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பெரும்பாலும் இந்த கணிப்பீட்டுக்கள் ஒரு கணிப்பீட்டு குழு தான் வருவார்கள், அரசாங்க உத்தியோகத்தர்கள் அல்லது அரசாங்க அதிகாரிகள். இவர்களிடம் உங்களுடைய கிராம மட்டத்தில் இருக்கின்ற உத்தியோகத்தர்கள் கட்டாயம் இணைந்து கொள்ளப்படுவார்கள். அதாவது சமுர்த்தி உத்தியோகத்தர்களோ பொருளாதார உத்தியோகத்தரோ கிராம சேவர்களோ என்று இந்த மூவர்கள் ஒருவர் கட்டாயம் இணைத்துக் கொள்ளப்படுவார். தற்போதைய கருத்துக்களின்படி கிராம சேவர்கள் தான் உங்களுடைய இந்த பணியாளர் எண்ணீட்டு பணியாளர்களுடன் உங்களுடைய வீடுகளுக்கு வருவார். ஏனென்று சொன்னால் கிராம சேவர்கள் உங்களை பற்றி நன்கு அறிந்தவராக இருப்பார்.
உங்களுக்கும் கிராம சேவகர்களை பற்றி நன்கு அறிந்தவர்களாக இருப்பார் இருப்பீர்கள். பல பல இடங்களில் போலியான அதிகாரிகள் வந்து அவர்களிடம் அந்த பதிவுக்கான பணம் பெறுவதாகவும் தகவல்கள் பெறுகின்றன. இதனை உறுதிப்படுத்துவதற்காக கிராம சேவர் ஒருவர் அந்த உத்தியோகத்தர்களுடன் வருவதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அது உறுதிப்படுத்தப்படுகின்றது. எனவே இந்த கிராம சேவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் இருக்கின்றது. எனவே நீங்கள் கூறுகின்ற தகவல்களை அவர் உறுதிப்படுத்தக்கூடியவாறும் இருக்கும். இதனால் அந்த கணிப்பீட்டு பணியாளர்களுக்கு இலகுவாகவும் இருக்கும். அவர்கள் இலகுவாக தங்களுடைய பதிவுகளை கணிப்பீடுகளை செய்யக்கூடியவாறாக இருக்கும். எனவே இந்த கணிப்பீட்டின் அஸ்வெசும ஓராங்கட்டத்தில் நீங்கள் இவ்வளவு காலமும் என்னென்ன நீங்கள் வாய்மொழியில் சொன்னீர்களோ அவற்றுக்கான ஆதாரங்கள் தற்போது அவர்கள் திரட்டுகின்றார்கள். அதாவது உதாரணமாக நீங்கள் உங்களுடைய அடையாள அட்டை இலக்கத்தை வாயில் சொல்லியிருப்பீர்கள், உங்களுடைய குடும்ப எண்ணிக்கையை குடும்ப அங்கத்தவர்களுடைய எண்ணிக்கையை வாயால் சொல்லியிருப்பீர்கள், மேலும் உங்களுடைய நோய்களை பற்றி வாயால் சொல்லியிருப்பீர்கள், கரண்ட் பில் சம்பந்தமான விடயங்களையும் வாயால் சொல்லியிருப்பீர்கள். ஆனால் அந்த இது தற்போது எதிர்பார்க்கப்படவில்லை. அனைத்தையும் பக்காவான ஆதாரங்களுடன் தான் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். கரண்ட் பில் என்பது நீங்கள் அதற்கான ஆதாரங்கள் மூன்று மாத கரண்ட் பில் வைத்திருக்க வேண்டும். எனவே வாய்மொழி மூலம் நீங்கள் சொல்வது பெரிதாக அவர்கள் எடுத்துக்கொள்ளா கொள்ளாமல் ஆதாரங்களுடன் தான் நீங்கள் சொல்கின்ற அந்த வாய்மொழி அவர்களால் பதிவு செய்யப்படும். ஆனால் இந்த ரெண்டாம் கட்டத்தில் அதன் ஆதாரங்கள், அதாவது கரண்ட் பில் நீங்கள் காட்ட வேண்டும் என்று சொன்னால் மூன்று மாத கரண்ட் பில்லை நீங்கள் கைவசம் வைத்திருக்க வேண்டும். ஏற்கனவே நாங்கள் ஒரு காணொலியில் இவற்றை சொல்லியிருக்கின்றோம். ஆனால் தற்போது அவை பெரிதுபடுத்தப்படுவதால் இந்த மீண்டும் நாங்கள் இந்த காணொலியில் இவை சம்பந்தமான கொஞ்சம் விரிவான விளக்கமாக உங்களுக்கு தரலாம் என்று இருக்கின்றேன். ரெண்டாம் கட்டத்தில் இந்த கரண்ட் பில் முக்கியமாக காணப்படுகிறது. அதாவது அது அவர்களிடம் கொடுக்க வேண்டும். இதில் மூன்று மாத கரண்ட் பில் நீங்கள் உங்களுடைய கைவசம் வைத்திருக்க வேண்டும், தயார் தயார் தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய வீடுகள் தற்செயலாக நீங்கள் வாடகை வீடுகளாக இருக்கலாம். எனவே இந்த வாடகை வீடுகளாக இருந்தாலும் அந்த கரண்ட் பில்லை நீங்கள் அந்த உரிய வாடகை உரிமையாளர்களிடமோ அல்லது நீங்களோ அதை பெற்று நீங்கள் வைத்திருந்து கொடுப்பது உங்களுக்கு அஸ்வெசும கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பலப்படுத்தும். அதாவது தேசிய அடையாள அட்டை, அடுத்ததாக தேசிய அடையாள அட்டை மிக முக்கியம். தேசிய அடையாள அட்டை நீங்கள் முதலாம் கட்டத்தில் இல்லை என்றும் சொல்லியிருப்பீர்கள். அவர்கள் இந்த தேசிய அடையாள அட்டையோடு அவர்கள் வெளியில் எங்கேயாலும் போயிருப்பார்கள். ஆனால் இந்த முறையில் வருகின்ற போது நீங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் கட்டாயமாக பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அத்தனை பேரும் குடும்ப அட்டைகளுடன் நீங்கள் தயார் நிலையில் இருக்கணும் அதற்கான பதவி வேலைகளில். அடுத்த தீராத நோய்கள், இப்போ கண் பார்வை தெரியாது, முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டது, அவயங்கள் இழப்பு, மனநிலை பாதிக்கப்பட்டது, இவ்வாறான அந்த நோய்களுக்கான நோய் நிர்ணய அட்டைகளை நீங்கள் வைத்திருக்க வேண்டும், மருத்துவ சான்றிதழ்கள் வைத்திருக்க வேண்டும். இதை விட நீங்கள் அந்த மருத்துவமனைகளுக்கு செல்கின்ற மாதாந்த கிளினிக் கொப்பிகளை நீங்கள் வைத்திருந்தால் அதுக்கும் உங்களுக்கு உங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை பலி சேர்க்கக்கூடியவாறு இருக்கும். இந்த நிறைய விடயங்கள் அவர்கள் கேட்பார்கள். அவற்றுக்கான ஆவணங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆவணங்கள் நீங்கள் வழங்காத பட்சத்தில் நீங்கள் இந்த ரெண்டாம் கட்டத்தில் கூட அஸ்வெசும அஸ்வெசும தெரிவுக்குட்படுத்தப்படாத சூழ்நிலை ஏற்படலாம், கிடைக்காமல் போகலாம்.
இவற்றை ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் ஓராம் கட்டத்தில் விட்ட தவறுகளை ரெண்டாம் கட்டத்தில் விடக்கூடாது என்பது. ஓராம் கட்டத்தில் பல தவறுகளை நீங்கள் விட்டிருக்கின்றீர்கள், ரெண்டாம் கட்டத்தில் அவற்றை விடக்கூடாது. எனவே நீங்கள் எவர் ரெடி, எப்பவும் நீங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். மேலும் நீங்கள் இந்த ஓராங்கட்டம் கிடைக்காமைக்கான மேன்முறையீட்டு மனக்குறை மனக்குறைகள் மனமுறை மேன்முறையீடுகளை நீங்கள் செய்திருப்பீர்கள். எனவே இந்த ரெண்டாம் கட்டத்தில் உங்களுடைய குரல் பதிவு, அதாவது வாய்ஸ் ரெக்கார்ட் என்று சொல்வார்கள், உங்களுடைய குரல் பதிவையும் அவர்கள் செய்வார்கள் என்று சொல்லி பல இடங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது நீங்கள் இந்த நீங்கள் வழங்கப்பட்ட தகவல்களை உறுதிப்படுத்துவதற்காக அல்லது உங்களுடைய தகவல்களை தவறாக அவர்கள் பதிவு செய்து செய்து செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பது இருக்கலாம். எனவே இவற்றை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் மீண்டும் அவற்றை பதிவு செய்கின்ற இடத்துல மீண்டும் அவற்றை உறுதிப்படுத்துவதற்காக உங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்ட், அதாவது உங்களுடைய குரல் பதிவுகளை அவர்கள் செய்வார்கள். தொலைபேசியினூடாக குல குரல் பதிவுகளை அவர்கள் எடுப்பார்கள் என்று சொல்லியும் சில வட்டாரங்களிலிருந்து தகவல் கசிந்து தகவல்கள் கசிகின்றன. இந்த குரல் பதிவை ஏன் எடுக்கிறார்கள் என்று சொன்னால், உங்களுடைய நீங்கள் வழங்கப்பட்ட கருத்துக்களுக்கும் நீங்கள் வழங்கப்பட்ட தகவல்களுக்கும் பதிவு செய்யப்பட்ட தகவல்களையும் உறுதிப்படுத்துவதற்காக அவர்கள் எடுப்பு எடுக்க எடுக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. மிகவும் முக்கியம், நீங்கள் ஒரு இடத்தில் இருந்துவிட்டு இன்னொரு இடத்தில் தற்போது இருப்பீர்கள். அதாவது முதல் நீங்கள் பதிவு செய்கின்ற போது ஒரு இடத்தில் பதிவு செய்திருப்பீர்கள், இப்போது அவர்கள் வருகின்ற போது இன்னொரு இடத்தில் இருப்பீர்கள். அதாவது உங்களுடைய முகவரிகள் மாற மாறுபட்டிருக்கும். எனவே இந்த முகவரிகள் மாறுபட்டிருந்தாலும் அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பியுங்கள். இப்போ நாங்கள் முதலில் ஒரு இடத்தில் இருந்த நாங்கள் இப்போது ஒரு இடத்தில் இருக்கிறோம், இதற்கான காரணம் என்ன என்பதையும் நீங்கள் அவர்களிடம் சமர்ப்பித்து ஒரு கடிதங்களை நீங்கள் தயார் நிலையில் எழுதி வைத்திருப்பது உங்களுக்கு aswesuma கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கூட்டும். இந்த அட்ரஸ் மாறுறது அவர்களுக்கு அவர்கள் சில நேரம் கேட்காமல் போகலாம். நீங்கள் முதல் அங்கே இருந்த நீங்கள் இப்போ இங்கே இருக்கிறீர்கள் அவர்கள் கேட்காமல் போகலாம். எனவே நீங்கள் அவர்களிடம் அவற்றை கூறி அந்த கடிதத்தை அவர்களிடம் சமர்ப்பியுங்கள். அவர்கள் கேட்காத இடத்திலும் நீங்கள் அவற்றை வழங்கி உங்களுடைய விடயங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னொரு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்கு வந்து பதிந்து விட்டு சென்று விட்டார்கள், எங்களுடைய வீட்டுக்கு வரவில்லை என்று சொல்லி நீங்கள் என்னிடம் கோல் எடுத்து கதைக்கிறீர்கள். மற்றது எங்களுக்கு தகவல் அனுப்புகிறீர்கள். ஒரு உத்தியோகத்தர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை தான் குறிப்பிட்ட நாளில் பார்க்கலாம். அதாவது கிராம உத்தியோகத்தர்களிடம் அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே குறிப்பிட்ட சில எண்ணிக்கையான வீடுகளைத்தான் ஒரு நாளைக்கு பார்க்கலாம். எனவே அடுத்த நாள் சில நேரம் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து பதிவு செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. எனவே பக்கத்து வீட்டில் பதிந்து விட்டார்கள், எங்களுடைய வீட்டுக்கு வந்து பதிந்து பதிந்து விடவில்லை என்ற ஒரு மன ஏக்கம், ஒரு அச்சம், ஒரு பயம், ஒரு பிரச்சனை உங்களுக்கு எழுகின்ற போது உண்மையிலே அது பிரச்சனையாக எடுக்காதீர்கள். நிச்சயமாக உங்களுடைய வீட்டுக்கு வந்து வருவார்கள். ஏனென்று சொன்னால் அன்று வருகின்ற போது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான வீடுகளை, உதாரணமாக பத்து வீடோ பதினைந்து வீடோ இருபது வீடோ அவர்கள் பதிவுக்குட்படுத்துவதென்று தான் வருவார்கள். எனவே அடுத்த கட்டம் அடுத்த நாள் வருகின்ற போது மிகுதி இருபது வீடுகளையும் அவர்கள் பதிவுக்குட்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே அருகில் வீட்டில் பதிந்து விட்டார்கள், எங்களுடைய வீட்டில் பதியவில்லை, எப்போது வருவார்கள் என்ற அந்த மனக்குழப்பத்தை நீங்கள் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த ரெண்டாம் கட்டத்தில் நீங்கள் ஓராம் கட்டத்தில் விட்ட தவறுகளை விடாமல் கிராம சேவகர்களுடைய உதவிகளை உதவிகளுடன் வருகின்ற உத்தியோகத்தர்களிடம் நீங்கள் சரியான தகவல்களை வழங்கி ரெண்டாம் கட்ட அஸ்வெசுவை பெற வேண்டும் என்பது எங்களுடைய பெரிய விருப்பமாக விருப்பமாக இருக்கின்றது. மேலும் பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். அதற்கு முன்னர் இன்னொரு விடயத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லிவிடலாம் என்று சொல்கின்ற நினைக்கின்றோம். இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்த இன்னொரு விடயம், அதாவது இம்மாதத்துக்கான Aswesuma கொடுப்பனவு தொடர்பானது. அதாவது இந்த பிப்ரவரி மாதத்துக்கான Aswesuma கொடுப்பனவு தொடர்பானது. இதற்கான Aswesuma கொடுப்பனவு தற்போது வழங்க வழங்க வழங் வழங்கப்பட்டிருப்பதாக பலரும் கூறுகின்றார்கள். இந்த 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 ஓராங்கட்ட பயனாளிகளுக்கான இம்மாத கொடுப்பனவு சம்பந்தமாக நாங்கள் கூற வருகின்ற விடயம் என்று சொன்னால், அநேகமாக இந்த மாதத்துக்குரிய கொடுப்பனவுகள் இருபதாம் தேதியிலிருந்து தான் கொடுப்ப கொடுக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பலருக்கு வைப்பு செய்திருக்கலாம். வைப்பு செய்யாதவர்கள், அதாவது அந்த பணம் பெறாதவர்கள் இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே அந்த வைப்பு அந்த பணத்தை பெறலாம் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் சிலர் போலியான தகவல்களை சொல்லலாம். எமக்கு கிடைத்து விட்டது, உங்களுக்கு கிடைக்கவில்லையோ என்று சொல்லி உங்களை குழப்பி அடிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. எனவே இருபதாம் தேதியிலிருந்து இந்த வைப்புக்கள் அநேகமாக Aswesuma கொடுப்பவர்கள் இருபதாம் தேதிக்கு முப்பதாம் தேதிக்கு இடைப்பட்ட காலத்தில் வைப்பிலிடுவார்கள். எனவே வைப்பிலிடப்பட்ட ஒரு சில நாட்களில் நீங்கள் அதை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த பிப்ரவரி மாதத்துக்கான இந்த Aswesuma கொடுப்பனவுகளை பெறாதவர்கள் மனக்குழப்பம் அடையாமல் அதை இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே அவற்றை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பது என்பதையும் இந்த இடத்துல நாங்கள் சுட்டி காட்டியிருக்கோம் சுட்டி காட்டுகின்றோம்.